வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். ஸ்ரீ திருநாவுக்கரசு நாயனார் திருக்கோயில், சிவம் பெருக்கும் திருவாமூர். ஸ்ரீ சேக்கிழார் பெருமான் அவர்களால் பாடப்பட்ட அற்புதமான ஒரு ஸ்லோகம் பாருங்க. இவ்வகைய திருநாட்டில் என பல ஊர்களும் என்றும் மெய் வளங்கள் ஓங்க வரும் மேன்மையென ஆங்கவற்றுள் சைவ நெறி ஏழுலகும் பாலிக்கும் தகைமையினால் தெய்வ நெறி சிவம் பெருக்கும் திரு ஆம் ஊர் திருவாமூர். சேக்கிழார் பெருமான். நீங்கள் பார்க்கின்ற இந்த மாபெரும் ஊர் திருவாமூருங்கிற ஊர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் திருநாவுக்கரசர், அப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் பிறந்த அந்த இடத்த தான் பார்க்குறீங்க. உண்மையிலேயே அப்படிப்பட்ட தமிழ் மகான்கள் இல்லையா, அந்த சின்ன சின்ன ஊரில் தான் அவதரிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த ஊரில் யாருமே இந்த கோயில் இல்லைங்க. ஆனால் எப்பேற்பட்ட ஊரில் அவங்க பிறந்து வளர்ந்து தமிழுக்கு தொண்டாற்றி கடவுளுக்கு எப்படிப்பட்ட ஒரு நபராக அவங்க வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். திருநாவுக்கரச நாயனார் திருக்கோவில், அந்த இடத்த பார்க்கணும். இப்போது சின்ன ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டிருக்குது இங்கே. இந்த இடம்தான் திருநாவுக்கரசு சுவாமிகள் பிறந்த ஊர். சின்ன கோயிலுங்க, மிக பெருசாக இல்லைங்க. அப்போ இது மாதிரி இந்த இடத்துல நம்ம கால் வைக்கிறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அது. அப்பேற்பட்ட ஒரு சிவ தொண்டர் இல்லையா திருநாவுக்கரசு அப்பர் சுவாமிகள், தமிழுக்கு தொண்டாற்றி அப்பேற்பட்ட மகான். அவங்க அவதரித்த இந்த ஊரில் நானும் வந்து காலை வைக்கிறேங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். கோயிலுக்குள்ளே வீடியோ பண்ணக்கூடாது, அதனால் வெளியிருந்தே இதை காட்டுறேன். இதுதான் சிவம் பெருக்கும் திருவாமூர். நல்ல பேருங்க. அவருடைய படம் வைக்கப்பட்டிருக்குது. அற்புதமான ஒரு ஆலயம் இது. வந்து பாருங்கள். பண்ருட்டிலிருந்து மடப்பட்டு போகின்ற வழியில் இருக்கின்ற இந்த திருவாமூருங்கிற ஊரில் ஊரில் இந்த சின்ன ஆலயம் இருக்குது. அப்பர் சுவாமிகள் பிறந்த ஊர், திருநாவுக்கரசர் பிறந்த ஊர். இது என்ன மரம்? இது தலவிருட்சமாக ஒரு மரம் இருக்குது. கலர் உகாய்னு போட்டிருக்கு. அந்த மரத்துடைய பெயரோ தெரியவில்லை, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கலர் உகாய் அப்படின்னு மரத்துக்கு பேர் போட்டிருக்கு. சிவ பூஜை நிலையம் ஒரு சின்ன ஒரு ஒரு அறை கட்டப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், இந்த மூன்று பேர் தானே. ஓகே, அங்கே மேலே சில இந்த சிலைகள் வச்சு வைக்கப்பட்டிருக்குங்க. அற்புதமான ஊர். நீங்கள் பார்க்குற அந்த இடம் திருவாமூர். மாணிக்க வாசகர் திரு திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் இது.
அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் நான்கு பேருடைய சிலையும் அங்கே வைக்கப்பட்டிருக்குது. எல்லாம் சிவத்தொண்டாற்றிய மிக பெரும் ஞானியர்கள் இவங்கெல்லாம். ஓகே, கோயிலை சுற்றி அப்படியே வலம் வருகிறோம். வீடியோவில் நீங்களும் வலம் வராதீங்க, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கள் இந்த அவர் பிறந்த இந்த ஊரை. ஓகே, என்ன எழுதியிருக்குங்க? நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். ஒரு மனுஷனுக்கு ஞானமும் கல்வியும் அவசியம். அற்புதமான அந்த சிற்றாலயத்தை உங்களுக்கு காட்டியதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் வந்து பாருங்கள் இந்த ஆலயத்தை. அப்பர் பெருமான், அதாவது திருநாவுக்கரசர் பிறந்த இந்த ஊர் திருவாமூர் என்கின்ற திருத்தலம் வந்து பார்த்து பயன்பெறுங்கள். சிவ சிவனுடைய அருளை பெறுங்கள். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.